Welcome to Sheela ideas. இன்னைக்கு வீடியோவில் நிறைய பேர் கமெண்டில் கேட்குறது, நான் வந்து நாற்று மாற்றி வச்ச பிறகும் செடியோட வளர்ச்சி ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. புதுசாக நர்சரியிலேருந்து ரோஸ் வாங்கி வச்சாலும் எந்த பூச்செடி வாங்கினாலும் வாங்கி வச்ச மாதிரி இருக்குது, வேகமாக தழைச்சி வரல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இந்த கத்திரி செடி வந்து நாற்று மாற்றி வச்ச பிறகு ரொம்ப வளர்ச்சி குறை குறைவாக தான் இருந்தது. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, வாரத்துக்கு ஒருக்கா இயற்கை உரம் வந்து கொடுத்தேன். அது என்ன உரம்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து காய்ந்த இலை, ஏற்கனவே நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன். இலைகளெல்லாம் கலெக்ட் பண்ணி மட்க வச்சு அதை நம்ம செடிகளுக்கு வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி பயன்படுத்தலாம். இது வந்து ஓரளவுக்கு நல்ல காய்ஞ்ச இலைகளை கையினாலே கூட பொடி பண்ணி எடுத்திருக்கேன். இது ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ உங்கள் காஞ்ச இலை உங்களுக்கு ரொம்ப நல்லா காஞ்ச இலை கிடைக்கிது அப்படின்னா லைட்டாக கையினால் கூட நீங்கள் கொஞ்சம் வந்து க்ரஷ் பண்ணி விட்டுட்டு அப்படியே செடிகளுக்கு வந்து போடலாம். ரொம்ப ஈஸியாகவே செடியோட வைக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே காஞ்சு நம்ம இன்னும் பொடி பண்ணி போடுறதுனால மட்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே வந்து மக்கிறோம். செடிகளுக்கு தேவையான சத்துக்களும் உடனடியாக கிடைக்கும். தழைச்சத்து வந்து இருக்கும்போது புதுசு நல்லா வந்து தழைச்சி வளரும், புது புது கிளைகள் வைக்கும். இலைகளும் கூட நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், கொஞ்சம் பெரிய இலையாக இருக்கும். ஏன்னா புதுசாக வர தளிர் வந்து நல்லா ஆரோக்கியமான தளிராக இருக்கும். இது வந்து ரோஸ் வந்து நர்சரியில் நான் வாங்கி வச்சது எல்லாமே வந்து வேகமாகவே வந்து தழைக்க ஆரம்பிச்சிடுச்சு. எல்லாத்துக்கும் வந்து ஒரு கை வந்து சுற்றி போட்டு விட்டேன். ஸோ அதை நீங்கள் மண் கலவை செய்யும் பொழுது கூட எந்த அளவுக்கு காய்ந்த இலை உங்களுக்கு கிடைக்குதோ அதை நீங்கள் போடுறது நல்லது. மக்க வச்சு பயன்படுத்த முடியலைங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி காய்ஞ்ச இலைகளை அப்படியே தூள் பண்ணி போட்டிங்கன்னா உங்களோட கார்டன் வந்து நல்லா வளர்ச்சி இருக்கும். பூச்செடிகளாக இருந்தாலும் காய்கறி செடிகளாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாகவே வந்து தழைச்சி வரும். Okay, thank you viewers.